Tube Tamil வணக்கம். டொனால்ட் ட்ரம்பின் காலடியில் விழுந்தது கொலம்பியா, அதுபோல மெக்சிகோவும் விழுந்தது. டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி தொடர்பான எச்சரிக்கைக்கு பயந்து கொலம்பியா நாடு தங்களுடைய நாட்டினுடைய அகதிகளை டொனால்ட் ட்ரம்ப் திருப்பி அனுப்பினால் அதை தாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றோம், அவருடன் எந்த பிரச்சனைக்கும் வரமாட்டோம் என்றும், எத்தனை விமானங்களில் கொண்டு வந்து தள்ளுவதாக இருந்தாலும் தங்களுடைய நாட்டின் முறைகேடாக அங்கு வந்திருக்கின்ற அகதிகளை திருப்பி அனுப்புவதை தாங்கள் வரவேற்கின்றோம் என்று கொலம்பியா அறிவித்திருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பிற்கு கிடைத்திருக்கின்ற முதலாவது வெற்றி இதுவாகும். சென்ற வாரம் கொலம்பியா நாட்டினுடைய அகதிகளை திருப்பி அனுப்ப போகின்றோம், நீங்கள் அதற்கு உடன்பட வேண்டும், உடன்பட மறுப்பீர்களாக இருந்தால் உங்களுடைய நாட்டினுடைய உற்பத்தி பொருட்களினுடைய இறக்குமதி வரி அமெரிக்காவில் இருபத்தி ஐந்தில் இருந்து ஐம்பது வீதமாக உயர்வடைகின்றது என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறினார். இந்த நிலையில் கொலம்பியா கடுமையாக யோசித்து தங்களுடைய நாட்டினுடைய அகதிகள் அங்கிருப்பதை விட இங்கிருப்பவர்களுக்கு இது வயிற்றடியாக இறங்கப் போகின்றது என்று உடனடியாக டொனால்ட் ட்ரம்பின் காலடியில் விழுந்து அனுப்புங்கள், உங்களுடைய கொள்கையை நாங்கள் ஆதரிக்கின்றோம் என்று கூறியதன் பின்னதாக ஆகா மகிழ்ச்சி என்று வரியை இருபத்தி ஐந்து வீதமாக குறைத்த டொனால்ட் ட்ரம்ப் மேலும் அதிலிருந்து மாற்றம் அடைந்து கொலம்பியா நாட்டில் சிலருக்கு இருக்கின்ற பயண தடைகள் உள்ளிட்ட பல்வேறு தடைகளை விலத்தி கொலம்பியாவிற்கு பச்சை கொடி காட்டி இப்பொழுது கொலம்பியா நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அமெரிக்காவுடன் நட்புறவாக பேசுவதற்காக அதிரடியாக விமானத்தில் ஏறியிருக்கின்றார். நேற்று இரண்டு விமானங்களில் அகதிகள் கொலம்பியாவில் இறக்கப்பட்டார்கள். தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. எத்தனை பேர் என்று இல்லை, கொலம்பியர்கள் அனைவரும் முறைகேடாக இருந்தால் இனி கொலம்பியாவில் வந்து இறங்க வேண்டியதுதான். இந்த செயல் உலகத்திற்கு ஒரு படத்தை காட்டுகின்றது. அமெரிக்கா செய்வது சரிதான் என்பதை இப்பொழுது நீங்களும் ஏற்றுக்கொள்வீர்கள். வரியை ஆயுதமாக வைத்து யாரினாலும் கழற்ற முடியாத இந்த புரியை கழற்றி இருக்கின்றோம் என்பது அவர்களுடைய கருத்தாகும். மேலும் அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை கூறுகின்ற பொழுது, எமது நாட்டில் பதினொரு மில்லியன் பேர் தவறான முறையில் குடியேறி இருக்கின்றார்கள், இவர்களை அப்புறப்படுத்துவதன் மூலமாக அமெரிக்கர்களுக்கான வேலை வாய்ப்பை அதிகரிக்கப் போகின்றோம் என்று கூறியிருக்கின்றார்கள். இவர்களில் பெருந்தொகையானவர்கள் கிரிமினல்கள் என்றும் அமெரிக்கர்களை தாக்குகின்றார்கள் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறி இந்த விவகாரத்தை கையில் எடுத்திருக்கின்றார். இது அவருக்கு கிடைத்த முதல் வெற்றி. இதுபோல பல நாடுகள் அந்தர்பல்டி அடிப்பதற்கு இது வாய்ப்பாக அமையலாம். மெக்சிகோ நாடும் எதிர்த்திருக்க வேண்டும். மெக்சிகோவினுடைய அகதிகள் ஐந்து மில்லியன் பேர் அமெரிக்காவில் இருக்கின்றார்கள். இவர்களை திருப்பி அனுப்பினாலும் காரியமில்லை, தங்குமிடம் முகாம்களை ஏற்படுத்துகின்றோம் என்று மெக்சிகோ கூறுகின்றது. எனவே அமெரிக்காவினுடைய பணத்தை வாங்கி கொண்டு கொலம்பியா, மெக்சிகோ போன்ற நாடுகள் இந்த நாடகத்தை ஆடுகின்றனவா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. மேலும் கொலம்பியா நாட்டிற்கு இது ஒரு பிரச்சனை அல்ல.
வெனிசுலா நாட்டில் வறுமை ஏற்பட்டு மக்களால் வாழ முடியாத சூழ்நிலை வந்த பொழுது மில்லியன் கணக்கான வெனிசுலா நாட்டினுடைய மக்களை தங்களுடைய நாட்டிற்குள் இறக்கி அவர்களை செல்வமாக பாவித்தது கொலம்பியா நாடு. மக்களினுடைய இரண்டு கைகள் செல்வமாக இருக்கின்றது. ஒரு நாட்டை அபிவிருத்தி செய்வதற்கு அது அவசியமானது. தன்னுடைய நாட்டினுடைய குடிமகன் ஒருவன் இன்னொரு நாட்டிற்கு சென்று அகதியாக குடியேறி விடுவானாக இருந்தால் இரண்டு கைகளை நாங்கள் இழந்து விடுவோம். எனவே அந்த இரண்டு கைகளை வைத்து சொந்த நாட்டை முன்னேற்றலாம் என்பது கொலம்பியாவினுடைய கொள்கையாகும். இப்பொழுது மக்களை மில்லியன் கணக்கில் விலைக்கு வாங்குகின்ற ஒரு கலாச்சாரத்தின் ஓர் அம்சமாக வெனிசுலா நாட்டினுடைய மக்களை மில்லியன் கணக்கில் இறக்கி விலைக்கு வாங்கிய கொலம்பியா தன்னுடைய நாட்டு மக்களை இறக்குவதில் எந்த தவறும் இருக்காது. அந்த நாட்டிற்கு மக்கள் தேவை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் கொலம்பியா என்ற நாட்டை நம்பி உள்ளே இறங்கலாமா என்பது ஒரு கேள்விக்குறிதான். மெக்சிகோவிற்கும் இப்பொழுது இதே அவல நிலைதான் ஏற்பட்டிருக்கின்றது. மெக்சிகோவும் அமைதியாக ஏற்க வேண்டியதாக இருக்கின்றது. தன்னுடைய நாட்டு குடிமகன் ஒருவன் தன்னுடைய நாட்டில் வாழ முடியாமல் இன்னொரு நாட்டில் அகதியாக சென்று கையேந்துவானாக இருந்தால் அந்த நாடும் அந்த மக்களும் தோல்வியடைந்து விட்டார்கள் என்பதே பொருளாகும். தான் பெற்ற பிள்ளை மற்ற வீட்டில் சென்று பிச்சை எடுக்கின்ற பொழுது அது தாய்க்கு பெருமை தராது, தாய் நாட்டிற்கும் பெருமை தராது என்பதை மெக்சிகோ, கொலம்பியா போன்ற நாடுகள் உணர்ந்து கொண்டு டொனால்ட் ட்ரம்பிடம் இருந்து தங்கள் பிள்ளைகளை திருப்ப வாங்கி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி அகதிகளாக மக்கள் செல்வதற்கு காரணம் ஒன்று, அந்த நாட்டினுடைய அரசியல் தலைவர்கள் தகுதியற்றவர்கள் என்பது. இரண்டாவது, பாடசாலைகளினுடைய கல்வி தரம் தகுதி குன்றியது என்பது. மூன்றாவது, மத, சமூக, சுகாதார, சமூகவியல் வாழ்வுகள் தோல்வியடைந்த கட்டமைப்புகளாக இருப்பதனால் இந்த நிலை ஏற்படுகின்றது. நான்காவது, அரசியலினுடைய படுதோல்வி இதற்கு இன்னொரு காரணமாக இருக்கின்றது. ஐந்தாவது, ஒரு நாட்டிலிருந்து ஒருவர் அகதியாக வெளியேறுவாராக இருந்தால் அது அந்த நாட்டினுடைய ஒட்டுமொத்த மக்களினுடைய தோல்வியாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த விவகாரம் வரும் நாட்களில் விவாதத்திற்கு வரப்போகின்றது. உலகளாவிய ரீதியில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு டொனால்ட் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் சரியோ தவறோ, அவர் தவறுகளை கிழித்தறிகின்ற காரணத்தினால் தவறை இழைத்தவர்களும் திருந்துவதற்கான ஒரு தேவையை இந்த சந்தர்ப்பங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றது. இருபத்தி ஓராம் நூற்றாண்டு புதியதொரு தடத்தில் திரும்புவதற்கு இந்த சம்பவங்கள் எல்லாம் துணையாக அமையப் போகின்றன. ஆனால் திரும்புகின்ற தடம் சரியானதா தவறானதா என்பதை வரும் நாட்களே தீர்மானம் செய்யும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.